Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மீண்டும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளில் கூட நம்முடைய வாழ்க்கையை பிரகாசமாக்குகிறது, விடுவிக்கிறது, ஆசீர்வதிக்கிறது, பலனை கொடுக்கிறது. அல்லேலூயா. ஆகவே நாம் தொடர்ந்து அவருடைய வார்த்தையை பார்த்து, கேட்டு, வாசித்து நம்ம வாழ்க்கையில மேன்மை அடைய கர்த்தர் கிருபை செய்கிறார். ஆமென். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போ. அல்லேலூயா. மன மகிழ்ச்சி என்றும் மனோ துக்கம் என்றும் கர்த்தர் நமக்கு முன்னாடி சில காரியங்களை வைக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட ஜீவியத்திலே, குடும்பத்திலே, ஏன் ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட நம்முடைய வேலை சம்ப சகல காரியத்திலும் நம்முடைய பிள்ளை பிள்ளைகள் வாழ்க்கையில, நம்முடைய சொந்த பந்தத்திலே, நம்ம எங்கே வேலை செய்கிறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், எல்லா இடத்துலையும் இந்த ரெண்டு காரியத்தில் தான் நம்முடைய பலனும் பலவீனமும் காணப்படுகிறது. அல்லேலூயா. பிரியமானவர்களே, நாம் ஏதோ ஒன்றை இழந்து சோர்ந்து பலவீனப்பட்டு போகும்போது முக மலர்ச்சியை பார்க்க முடியாது. மனோ துக்கத்தினுடைய சூழ்நிலையில நம்முடைய ஆவி அப்படி சோர்ந்து போகிறத பார்க்கிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? முதலாவது ஆண்டவர் மூன்று விதமான காரியத்தை அவர் கொடுத்து இதன் நிமித்தம் முக மலர்ச்சி. அல்லேலூயா. அந்த முக மலர்ச்சி உள்ளத்திலிருந்து வருகிற ஒரு கிருபை. பாருங்க, முதலாவது ஆண்டவர் நமக்காக தேவனை ஆராதிக்கும் பொழுது, பாடி துதிக்கும் பொழுது முகமலர்ச்சி வருகிறது. தாவீது மிகுந்த பிரச்சனை உள்ளவன். அவனுடைய வாழ்க்கையில அவனுக்கு ஜீவனுக்கு விரோதமான பிரச்சனை ஜாஸ்தி ஆயிட்டே இருந்துச்சு. அவனை யாரும் நேசிக்கல, அவனை எல்லாரும் புறக்கணிச்சாங்க, ஒதுக்கப்பட்டான், அவன் தனிமையில் இருந்தான், அவனை தேடி யாரும் வரல. அவன் ஆடுகளின் மத்தியிலே இருந்த பொழுதும், அவன் வனாந்தர சூழ்நிலையில் இருந்த பொழுதும் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு முக மலர்ச்சி இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, அவன் கர்த்தரை துதித்து ஆராதித்தான். அல்லேலூயா. உங்களுக்கு கூட இந்த காலை வேளையில் ஏதோ ஒரு பாரம், போராட்டம், நெருக்கம், பலவீனம், வியாதி, கர்த்தரை துதியுங்கள். உள்ளத்தின் ஆழத்தில் துதிக்கும் பொழுது முகமலர்ச்சி, துக்கம் மாறிவிடும், பலவீனம் மாறிவிடும். அல்லேலூயா. இரண்டாவது ஆண்டவர் சொல்றாரு, வேதத்தினாலே மன மகிழ்ச்சி. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் நான் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். நம்முடைய ஆவி முறிந்து போறதுன்னா என்ன? துக்கம், வேதனை, கண்ணீருக்குள்ளே கொண்டு போயிருது. ஆனால் வேதத்தை வாசிக்கும் பொழுது, வேதத்தை தியானிக்கும் பொழுது நம்முடைய வேதம் மனமகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. அல்லேலூயா. அந்த வேதத்தை தொடர்ந்து வாசிங்க, அந்த வார்த்தையை தொடர்ந்து உள்ளே வச்சுக்கோங்க. அதை சொல்லி சொல்லி கர்த்தரை ஸ்தோத்திரித்து மகிமைப்படுத்துங்க, நம்பிக்கையாயிருங்க. மூன்றாவது பாருங்க, தேவ சமூகம், ஜெபம். அன்னாள் என்ற பெண்ணுக்கு துக்கம் நிறைந்தது, பாடு நிறைந்தது, வேதனை நிறைந்தது. இன்னும் அவளுக்கு எந்த ஆசீர்வாதமும் இல்லை. ஆனால் அவளுடைய துக்கத்தை, அவளுடைய ஆவி முறிந்து போனதை, மனோ துக்கத்தை தேவ சமூகம் மாற்றினது. முகமலர்ச்சியாக அவள் எழுந்து கர்த்தரை மகிமைப்படுத்தி ஆசீர்வாதம் பெற்று கர்த்தரை துதிக்கிறாள். இப்பொழுது ஜெபிக்க போலாம். ஆண்டவருடைய கரம் நம்மேல் அமர்ந்து நம்முடைய எல்லா மனோ துக்கத்தை மாற்றப் போகிறது, முறிந்த ஆவியை மாற்றப் போகிறது. நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே மனம் சோர்ந்து ஆவி முறிந்து மனோ துக்கத்தினால முக மலர்ச்சியை ஆண்டவரே, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை இழந்திருக்கிற அத்தனை பேருக்கு ஜெபிக்கிறேன். இப்பொழுது இப்பொழுது உம்மை துதிக்க ஸ்தோத்தரிக்கிற உள்ளங்களை தாரும், நாவுகளை திறந்துவிடும். அதே நேரத்துடைய வார்த்தையை வாசித்து வாசித்து அதன்படியே வாழ்வதற்கு ஒப்பு கொடுத்து பாவம், குறைகள், குற்றத்தினாலே வந்த எல்லா மனோ துக்கத்தை, ஆவி முறிந்து போனதை, பின்மாற்றத்தை எடுத்து போட்டு வேத வசனம் மகிழ்ச்சியாய் மாறுவதாக. எந்த காரியத்திலும் துக்கப்படாதபடி வேத வசனம் தைரியப்படுத்தட்டும். அதோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் கூடி வர ஜெபிக்க கர்த்தர் தாமே எல்லா முறிந்த ஆவியை மாற்றி, எல்லா மனோ துக்கத்தை மாற்றி முக மலர்ச்சி என்கிற விடுதலையை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் தொட்டதற்காக, முகமலர்ச்சியை கொண்டு வந்து விடுவித்ததற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இன்று முதல் உங்களுக்கு இருக்கிற எல்லாம் முறிந்த ஆவி மனோதுக்கத்தை மாற்றிவிட்டார். முகமலர்ச்சி என்கிற விடுதலை எப்போதும் உண்டு. ஆமேன்.